பலவிதமான திருட்டுக்களை செய்து வெற்றி பெற்றுள்ள பாஜக அரசின் சதி திட்டத்தை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்று கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் பாஜகவின் வாக்கு திருட்டை கண்டித்து மாபெரும் கையெழுத்து இயக்கம் மாநகர மாவட்ட காங்கிரஸ் தலைவர் நவீன்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். இதில் சட்டமன்ற காங்கிரஸ் கட்சித் தலைவர் ராஜேஷ்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விஜய் வசந்த் பலவிதமான திருட்டுகளை செய்து வெற்றி பெற்றுள்ள பாஜக அரசின் சதி திட்டத்தை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்று தெரிவித்தார்.
பலவிதமான திருட்டுகளை செய்து வந்து பல இடங்களில் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார் என்று ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். இதுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் மறுப்பு தெரிவித்து இன்று ஆதாரப்பூர்வமாக நிரூபித்த பிறகு வந்து எலெக்ஷன் எதுவும் செய்ய முடியாத நிலையில் இருக்கும்போது இந்தியா முழுவதும் இதை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். ஏனால் வாக்கு வந்து நம்மளுடைய உரிமை என்று சொல்லி எல்லா இடத்துலையும் வந்து மக்களிடம் ஒரு கையெழுத்துக்கு நடத்தி கொண்டு வரோம். மக்களிடம் பெரிய அளவில் ஆத வரவேற்பு இருக்கிறது. அது கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து எப்பவுமே வந்து ஒரு படித்த பட்டதாரிகளும் சரி, படித்த மக்கள் இருக்கக்கூடிய இடத்தில் அதை உடனே புரிந்து கொண்டு இதை வந்து இன்னும் பெரிய அளவில் கொண்டு போயிட்டு இருக்கோம். இதுக்கு துணையாக வந்து நம்ம சட்டமன்ற உறுப்பினர் ராஜேஷ்குமார் அண்ணன் அவர்களும் அது சரி இருந்து பாராளுமன்ற உறுப்பினர் மாவட்ட தலைவர் நவீன்குமார் எல்லாருமே வந்து இங்கே நாகர்கோவிலில் வந்து கையெழுத்து இயக்கம் வந்து வெற்றி நடத்தி கொண்டிருக்கிறோம்.